வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஒரு வத்த குழம்பு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் வத்தலே போட்ட தடையுமே தெரியாது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சைப்பழ அளவுக்கு, அதாவது சின்ன எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கேன். அதை வடிகட்டிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு மண் சட்டியில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஒரு குழிக்கரண்டி அளவு விட்டுக்கோங்க. வடகம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா சுருளை வதக்கி வரணும். கலர் நல்லா மாறிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி ஒன்று ஒன்று சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு இந்த டைமில் நம்ம வந்து மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். குழம்பு மிளகாய்த்தூள் அரைப்பது எப்படின்னு போட்டிருப்பேன். இப்போது இதில் வந்து புளி தண்ணியை நம்ம சேர்த்துக்கணும். கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை நான் ஒரு டம்ளர், அதாவது ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணியை சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். இது கரெக்டாக இருந்தது. நான் தண்ணியெலாம் எக்ஸ்ட்ரா விடலைங்க. இது 2 பேருக்கான அளவு. ரொம்ப தண்ணி விட்டால் கொதிச்சு டைம் ஆகும். இப்போது இந்த டைமில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மணத்தக்காளி வத்தல், சுண்டக்காய் வத்தல் ரெண்டையும் நல்லா பொடி பண்ணி இது கூட சேர்க்கணும். இது தாங்க இந்த குழம்புடைய சீக்ரெட்டு. நம்ம வத்தலாக சேர்த்தா எல்லாருமே ஒன்று ஒன்றா பொறுக்கி பொறுக்கி தனித்தனியாக வைப்போம். சாதத்து கூட சேர்த்தே சாப்பிட மாட்டோம். அதனால் இந்த மெத்தடில் வச்சுருக்கேன். குழம்பும் சுவையாக இருந்தது, நம்ம உடம்புக்கும் நல்ல ஹெல்த்து. இப்போ கடைசியாக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. நல்லா சுண்டி வரட்டும். பாருங்கள், நல்லா சுண்டி கெட்டி ஆகிடுச்சி. தண்ணியை நான் விடலைங்க. ஒரு 1/4 லிட்டரு தண்ணி இருந்தால் போதும், கரெக்டாக இருக்கும். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், தலை தலைன்னு கொதிச்சிக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா சட்டியில் வைக்கிறதால நம்ம வந்து கொதிப்பு அதிகமாக தான் இருக்கும், டக்குன்னு வந்து அடங்காது. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான வத்த குழம்பு ரெடி. இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க. வீட்டில் வந்து இது வத்த குழம்புனா யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க, சாப்பிட்ருவாங்க. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் எடுத்துக்கலாம், வத்தல் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சுட்ட அப்பளம் தான் எடுத்திருக்கேன். நிறைய பேர் வத்த குழம்பு சுட்ட அப்பளம் அப்படி தான் சொல்லுவோம். அந்த சுட்ட அப்பளம் எதுக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் என்ன யோசித்தேன்னா, நல்லெண்ணெயில் நம்ம வந்து குழம்பு அதிகமாக நல்லெண்ணெய் விட்டு செய்கிறோம் இல்லையா, அதனால் அப்பளமும் எண்ணெயில் பொரிச்சா அதிகமாக ஆயிலாக இருக்குன்றதால இந்த அப்பளத்தை சுட்டு சாப்பிட்றாங்கன்னு எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. உங்களுக்கு என்ன யோசனை தோணுச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.